என்றைக்குமே தத்துவ ஞானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. தத்துவ ஞானம் அப்படின்னு நம்ம மனசில் ஏதாவது ஒன்று ஞானம் நமக்கு அமையும், ஒரு தோணும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒன்று தோணும். கனவு காண்றீங்களா? உண்மையிலே நிறைய கனவு காணுங்க. இப்போ தனுசு ராசிக்காரர்கள் காண்ற கனவுகள் எல்லாம் சக்சஸ் ஆகிற நேரம், கெட்டதெல்லாம் விலகக்கூடிய நேரம், பெஸ்ட்டாக உங்களோட லைஃபே மாறப்போகுது. ஒரு பாட்டு ஒன்று ஞாபகத்துக்கு வருது, உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி அப்படின்னு ஒரு பாட்டு வரும். உண்மையில் மெழுகுவத்தி. அந்த பாட்டு பார்த்துருக்கீங்களா? என்னத்துக்கு இந்த பாட்டை இப்போ நான் சொல்கிறேன்னா, என் உறவுகளே, நம்ம மனசுக்குள்ள நம்ம சக்கரவர்த்தி தான். ஆனால் நம்ம சக்கரவர்த்தின்னு வெளியில் நிரூபிக்கிறதுக்கு படுற பாடு இருக்கே, அப்பா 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 சொல்லி மாளாகாது. ஒன்றே ஒன்று, ஆசை இல்லைனாலும் உலகம் மதிக்க மாட்டேங்குது, ரொம்ப ஆசைப்பட்டாலும் உலகம் மதிக்க மாட்டேங்குது. இந்த உலகம் மதிக்கிறதுக்கு நாம் எப்படி இருக்கணும்னு நமக்கே புரிய மாட்டேங்குது. இதுதான் இன்றைய கால கண்ணாடி தனுசு ராசிக்கு. ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, தனுசு ராசிக்காரர்கள் பணம் சேர்க்க ஆசைப்படுங்க, தப்பே கிடையாது. பணத்தின் மீது கோல் வைங்க, பணத்தை கோலாக மாற்றுங்க, சம்பாதிக்கிறத கோலாக மாற்றுங்க, தப்பே கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று, உடனடி தீர்வுன்னு ஒன்று வேண்டாம். அதை முதல்ல முடிவெடுத்துங்க. எனக்கு உடனே ஒரு தீர்வு வேணும் அப்படி மட்டும் நினைக்காதீங்க, அது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் சும்மா இருந்தால் கூட ஒரு தீர்வு கிடைச்சிரும். நீங்கள் ஒரு டூ வீலரில் போகிறீங்க, காரில் போகிறீங்க, ஒரு பார்க்கிங் தேடுறீங்கன்னா கூட சாதாரணமாக போனீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பார்க்கிங் ராஜா மாதிரி வந்து நிற்கும். அந்த இடத்துல பார்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் இந்த பார்க்கிங்கில் தான் நிப்பாட்டுவேன் அப்படின்னு யார்ட்டையாவது வாக்குறுதி கொடுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த பார்க்கிங்கில் உங்களுக்கு இருக்காது வண்டி. என்றைக்குமே ஒருத்தர் பார்த்தாரு, என்னை பார்த்தாருன்னா சல்யூட் அடிக்காமல் போக மாட்டாருன்னு ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு அவர் அழைச்சிட்டு போனீங்கன்னா அவன் அன்னைக்குன்னு அது மாதிரி சல்யூட் அடிக்க மாட்டான், அவன் சொரிஞ்சுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு அன்றைக்கி அரிச்சிருக்கும், சொரிஞ்சுக்கிட்டு இருப்பான், உங்களை பார்த்துட்டு சொரிஞ்சிட்டு போயிடுவான். அதனால் யாருக்காவது ரொம்ப தைரியமாக வாக்குறுதியெல்லாம் கொடுத்தீங்கன்னா, அது அந்த கெடுபிடி இல்லாத வாக்குறுதிகள், அந்த என்ன சொல்லுவாங்க, நம்மளை கெத்த காட்டணும்னு வாக்குறுதிகள் கொடுத்தீங்கன்னா நடத்துறது ரொம்ப சிரமம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உயர்வதற்கு சில உறவுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் உயர்வதற்கு சில உறவுகள் கை கொடுக்கும். அது எப்படிப்பட்ட உறவுகள்னா நட்பு உறவுகள், அன்பு உறவுகள், பிளட் ரிலேஷன்ஷிப் இல்லை. இந்த பிளட்டு வேணாம், அந்த பிளட்டுக்கும் தனுசுக்கும் ரொம்ப தூரம்.
ஃப்ரெண்ட்ஸ், முழுகாத ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு நல்ல மனிதர்கள் உங்களுக்கு உறவு கை கொடுப்பாங்க. சில விஷயத்தை ரொம்ப முயற்சி பண்ணுங்க, ரொம்ப முயற்சி பண்ணுங்க, உங்கள் விதி மாறும். விதியை மாத்துறதுக்கான ஒரு அற்புதமான தருணம் இந்த தனுசு ராசிக்கு. அப்போ விதியை மாத்துற மாதிரி கனவு வரும். எங்கேயாவது டிராவல் போகிறது, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பள்ளத்தில் காலை உழுவுற காலை விடுற மாதிரியே கனவு வரும். டக்குன்னு அது உள்ள, ஐயோ பள்ளம் இல்லையா அப்படி தோணும். தூங்கிக்கிட்டே இருப்போம், திடீர்னு கவுர்ற மாதிரி கனவு வரும். இப்படிலாம் கனவு வரும். இது நல்ல கனவு, இது கெட்ட கனவு இல்லை. ஆபத்திலேருந்து விலகிட்டோன்னு அர்த்தம். மிகப்பெரிய ஆபத்திலிருந்து விலகுறீங்க. ஆண்டவன் உங்களை வந்து நல்ல சேஃப் ஜோனுக்கு கொண்டு போகிறார். உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு சிரமத்தை சந்திச்சிருவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து இப்போ ஒரு நல்ல சேஃப் ஜோனுக்குள்ளே போக போகிறீங்க. தனுசு ராசிக்காரர்கள் மனம் விரும்புவதெல்லாம் கிடைக்க போகிறது. மனம் விரும்புதே, அடுத்த வரி உன்னை, கரெக்டு தான். மனம் விரும்புதே. அப்போ அந்த மனம் விரும்பக்கூடிய விஷயங்கள் கிடைக்க போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறரால் உங்களை கொண்டாட போகிறாங்க. பிறரால் நிறைய பேர் உங்களை கொண்டாட போகிறாங்க, உங்களை பாராட்ட போகிறாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உயர் பொறுப்புகள்லாம் கிடைக்கும், கௌரவம் உயரும், சிற்ப சிந்தனைகள்லாம் வரும், ஆர்ட் கேலரி சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஏற்படும். சிற்ப சிந்தனை, கலை வடிவம், ஒருத்தவங்களை பார்த்தாலே இப்படி வர்ணிக்கிற போல நிறைய கவிதையெல்லாம் வரும். தனுசு ராசிக்கு நல்ல வருமானத்தை சம்பாதிக்கலாம். மனசை பேசிக்கலி பணத்து மேலே வைங்க. ரொம்ப நல்ல விஷயங்கள் கை கொடுக்க போகுது. சில விஷயங்கள் இது வரைக்கும் நமக்கெல்லாம் எங்கே சார் நடக்குமா, அதுக்கெல்லாம் ஒரு யோகம் இருக்கணும் சார் அப்படின்னு நம்ம சில விஷயத்தை சொல்லியிருப்போம். நம்ம தேடி போனாலும் அது தள்ளி போயிருக்கும். இப்போ நீங்கள் தள்ளி போன விஷயம் உங்களை தேடி வரும். முடிஞ்சதுடா வாழ்க்கை அப்படின்னு நினச்சோம்னா இப்போ ஒரு முன்னேற்றம் ஆரம்பிக்கும். அந்தாதி மாதிரி அபிராமி உங்களுக்கு அந்தாதியை மாதிரி, அப்போ அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்தம் ஆதி, முடிவும் இல்லை ஆரம்பமும் இல்லை. என்றைக்குமே ஒரு விஷயம் முடிகிற இடத்துல இன்னொன்று துவங்கும். அதை இப்போ தனுசு ராசிகருக்கு சூட்சமமாக ஆண்டவன் நடத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்க போகுது. ஒரு பெரிய நல்ல விஷயத்தை நீங்கள் கனவாக நீங்கள் நினச்சிங்கன்னா கனவு சக்ஸஸ் ஆகும். சோம்பேறித்தனம் உங்களை விட்டு விலக போகுது. கெட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கெட்ட கனவுன்னு சொல்லுவாங்க, கெட்ட சக்தி, சோம்பேறித்தனம் விலக போகுது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெறுப்பாக பார்த்தவர்களை நம்ம இப்போ விட்டு விலக போகிறோம். வெறுப்பாக பார்த்துருப்போம் சில பேர், ஐயோ அவங்களை கண்டாலே எனக்கு பிடிக்காதுங்க அப்படின்னு பல்லெல்லாம் கடிச்சிருப்போம். அவங்களே இப்போ நம்ம மன்னிச்சு விட போகிறோம். மன்னிக்கக்கூடிய ஆற்றல், மன்னிக்கக்கூடியவர்கள் மகான்கள், மன்னிக்கக்கூடியவர்கள் தெய்வங்கள். தனுசு தெய்வமாகும் நேரம். ஒன்றே ஒன்று தான் தெரிஞ்சுங்க, இந்த நேரத்தில் ஓவர் பில்டப்பு வேண்டாம். தனுசு ராசிக்கு ஓவர் பில்டப்புன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு கணக்கை போட்டு இந்த கணக்கில் நான் பெரிய கிங் ஆகிடுவேன்னு நினச்செல்லாம் போடாதீங்க. சும்மாவே இருங்க, ஒரு சாதாரண கணக்கு போடுங்க, சக்ஸஸ் ஆகிடும். சில பேர்லாம் மேடையில் பேசுவாங்க, பார்த்துறீங்களா? ரொம்ப அற்புதமாக பேசுவாங்க, அவங்கள பெரிய ஹீரோன்னு நினச்சி பேசுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா யாருமே கைத்தட்டவே மாட்டாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பந்தான ஒரு பேரில் இருக்கும், அந்த பேரை நம்பிக்கிட்டு பேசிடுவாங்க, ஃபெயிலியர் ஆகிடுவாங்க. ஆனால் அதே சாதாரணமாக ஒருத்தவங்க வந்து பேசுவாங்க, சாதாரணமாக ரொம்ப சாதாரணமாக பேசுவாங்க. அவங்களோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த அப்படியே ரொம்ப சோகமாக இல்லை ஒரு அன்பாக கைத்தட்டலோட ஒரு விஷயத்தை பேசுவாங்க, ட்ரெண்டிங்கில் வந்துடுவாங்க. தனுசு ராசிக்காரர்களே, அதனால் இன்னிலேருந்து நீங்கள் தெரிஞ்சிங்க, யதார்த்தமாக நீங்கள் பழகுங்க எல்லார்ட்டையும். இந்த நேரம் அதான். நீங்கள் ஏதாவது ரொம்ப இமேஜின் பண்ணி இமேஜ் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஆர்வத்திலலாம் எதுவும் வந்து பண்ணிடாதீங்க. இந்த நேரம் எதுவும் செட் ஆகாது, ஆர்வ கோளாறுன்னு போயிடுவோம். அப்புறம் அசா அசாதாரணமாக ரொம்ப சாதாரணமாக பண்ணுங்க, நீங்கள் வைரல் ஆவீங்க, மிகப்பெரிய வைரல் ஆவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் தனுசு ராசிக்கு ஓரமாக இருந்தாலும், மன ரீதியாக பார்க்கும்போது காரியத்தில் ரொம்ப கண்ணாக இருந்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். பணத்தில் ரொம்ப கண்ணாக இருந்தால் சக்ஸஸ் ஆகும். பதவியில் கண்ணாக இருந்தால் சக்ஸஸ் ஆகும். ஐ பவர், ஐ கான்டாக்ட், ஒருத்தவங்க எதை ரொம்ப நேசிக்கிறாங்க, எதை விரும்புகிறாங்க, எது மீது ஒருத்தவங்க பார்வை செலுத்துகிறாங்க, நீங்கள் அதை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இது குட் டைம். இவ்வளோதான். இந்த குட் டைமை புரிஞ்சுக்கிங்க. தனுசு ராசிக்காரர்கள் இந்த டைமை விட்டுறாதீங்க. ராஜதந்திரம் பலிக்கும், கனவுகள் பலிக்கும், கெட்டது விலகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நாம காணக்கூடிய ஒரு கனவு பலிக்கக்கூடிய நேரம் இதுதான் நம்ம பேசிக்கிட்டு வரோம். இந்த ஏதோ ஒரு கனவு நமக்கு பலிக்க போகுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி கெட்ட சக்தி விலக போகுதுன்னு சொல்லியிருக்கிறோம். நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு துஷ்ட சக்தி, துர்சக்தி. அப்போ இந்த ரெண்டையும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். துஷ் துர்சக்தி வெளியே வெளியில போகுது, நல்ல சக்தி உள்ள என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும்போது முதல்ல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மனசை கான்ஃபிடென்ட்டாக நம்ம முடிவு பண்ணிக்கணும்.
மனிதனுடைய மனம் வந்து கான்ஃபிடென்ட் லெவல் என்றைக்குமே குறையக்கூடாது. இந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறையாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசில் பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே உங்களுடைய மனபலம் குறைஞ்சுது அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, யானை எழ இழைச்சதுன்னா எறும்பு உள்ளே போகணுவான். அதனால் நம்மளை யார் வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் நம்ம மனசு உடையாமல் முதல்ல பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தைரியமாக இருக்கணும். என் உறவுகள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்தீங்கன்னா மற்றவன் பார்த்துட்டு பயப்படுவான். ஆஹா, இவர் வந்து என்ன தைரியமாகவே இருக்கார், இவர் தைரியம் இன்னும் குறையில, அப்போ நம்ம உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கனவு காணப்படும்னு சொன்னேன், ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கனவு உங்களுக்கு பலிக்க போகுது. அது நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே என்ன பண்ணுறதுன்னு தோணும். கெட்ட கனவு வந்ததுன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் யாராவது நமக்கு தொந்தரவாக இருந்தாங்க, பிரச்சனையாக இருந்தாங்க, வில்லங்கமாக இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு அரியணையை பா எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு சுக வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்துருக்கிறோம், சுகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்குறோம்னா அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த நேரம் கனவு நமக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். இதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்தில் இந்த ராசியில் பிறந்த நீங்கள் தெய்வ பலத்தால் நீங்கள் நினைக்கிற விஷயத்தை எளிமையாக அடைய முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை மனசில் தெளிவுபடுத்திக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கன்ஃபியூஸ், குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் ஆயிட்டுன்னா அதை தீர்வுபடுத்துறதுக்கு யாரும் ஒத்தாசை பண்ண மாட்டாங்க. அதை இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. முதல்ல ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல நம்மக்கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியாக இருந்திருந்தீன்னா அது நடந்திருக்காதுன்னுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோடைய கட்டாயம். ஆனால் முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நாமளாக தான் இருப்போம். அப்போ ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல தப்பு அந்த அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அந்த சூழ்நிலையினால் அவங்க தப்பு நடந்திருக்கு, சூழ்நிலை தான் காரணம், அவங்க காரணம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த நிமிஷம் ஒன்றும் நல்லது நடக்க போகிறதில்ல, நடந்த தப்பு மாற போகிறதில்ல. அப்போ கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனை உள்ளவங்களை நம்ம மீட்டெடுக்கணும். இதையெல்லாம் தான் நம்ம இப்போ கணக்கில் கொண்டு வரணும். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும்போது நம்ம கான்ஃபிடென்ட் லெவல் கரெக்டாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்ஃபிடென்ட் லெவல். கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தில் இருக்கணும். அது மாதிரி கான்டாக்ட் அதிகமாக இருக்கணும். இது மாதிரி நேரத்தில் நிறைய மனிதர்களை சந்திக்கணும், நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமாக இருக்கணும், கான்டாக்ட் நிறையா இருக்கணும். அதுமாரி கமிட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்கணும். ஏதாவது ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பற்றி யோசனை பண்ணால் கார் வாங்கணும், வீடு பார்த்து முடிச்சுதான் வீடு வாங்குறத பற்றி யோசிக்கணும், இல்லையா சமையல் பற்றி என்னாவது ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. இது வந்து ஆபத்து. அது சும்மா இருந்ததுன்னா அப்படி செல்போன் அப்படி பார்த்து அப்படி உருட்டுனதுன்னா வேலை முடிஞ்சு போயிடும். அது பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் பவர், ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதில் இறங்கி வேலை செய்யணும். இந்த குதிரைக்கு லாடம் போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் தான் இருக்கணும். கான்ஃபிடென்ட், கான்சன்ட்ரேஷன், கான்டாக்ட், மனுஷாலோட தொடர்பை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி வயசில் பெரியவர்களோட தொடர்பை ஏற்படுத்தணும், நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்களோட தொடர்பை ஏற்படுத்தணும். நாம மட்டும் சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்க கூடாது. அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, கான்டாக்ட் எப்படி இருக்கணும்? நம்ம தைரியமாக ஒருத்தவங்கள்ட்ட பேசணும். நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள், நாலு ஐபிஎஸ் அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினச்சி பார்க்கணும், இவங்களையெல்லாம் திங்க் பண்ணணும். அப்போ தான் லைஃப் சக்ஸஸ் ஆகும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் நாம் கீழேயே போயிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே இன்றைய சந்தோஷம், இது இந்த நிமிஷத்தோட முடிஞ்சிடும். ஆனால் நாம் நினைக்கிற கோல் கான்ஃபிடென்ட்டாக நம்மளோட எதிர்காலத்தை பற்றி யோசிச்சா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை அப்படி எடுத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது, ராஜ பார்வை கிடைக்க போகுது, நீங்கள் கண்ட கனவு நடக்க போகுது, வாழ்க்கையில் உங்கள் கெட்டது எல்லாம் விலக போகுது.
கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கை ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக உண்டாகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.